தொடங்க வேண்டுமா? EV charging நிலையம் அமைத்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம். பெட்ரோல் டீசல் விலை உயர்வு மற்றும் சுற்றுச்சூழல் குறித்த விழிப்புணர்வு அதிகரித்து வருவதால் இந்தியாவில் மின்சார வாகனங்களின் பயன்பாடு ராக்கெட் வேகத்தில் உயர்ந்து வருகிறது. மத்திய அரசும் பல்வேறு திட்டங்கள் மூலம் மின்சார வாகன விற்பனையை ஊக்குவிப்பதால் இருசக்கர வாகனங்கள் முதல் கார்கள் வரை மின்சார வாகனங்களின் எண்ணிக்கை பெருகி வருகிறது. ஆனால் இந்த வளர்ச்சிக்கு ஈடு கொடுக்கும் வகையில் வெளிநாடுகளைப் போல பொது இடங்களில் சார்ஜிங் நிலையங்கள் எண்ணிக்கை இன்னும் போதுமானதாக இல்லை. இந்த பற்றாக்குறைதான் புதிய தொழில் தொடங்க நினைக்கும் தொழில் முனைவோருக்கு ஒரு பொன்னான வாய்ப்பாக அமைந்துள்ளது. எலக்ட்ரிக் வாகனங்களுக்கான சார்ஜிங் நிலையங்கள் அமைப்பது இன்றைய சூழலில் அதிக லாபங்கள் தரக்கூடிய சிறந்த தொழிலாக மாறியுள்ளது. 2030ஆம் ஆண்டுக்குள் இந்தியாவில் விற்பனையாகும் மொத்த வாகனங்களில் 30% மின்சார வாகனங்களாக இருக்க வேண்டும் என்பது மத்திய அரசின் இலக்கு. 2024-25 நிதியாண்டில் மட்டும் இந்தியாவில் 10 லட்சத்துக்கும் அதிகமான மின்சார வாகனங்கள் விற்பனையாகியுள்ளன. இந்த அபரிவிதமான வளர்ச்சி சார்ஜிங் நிலையங்களுக்கான தேவையை பன்மடங்கு அதிகரித்துள்ளது. இந்த தொழில் புதிய துணை முனைவோருக்கு மட்டுமல்லாமல் ஏற்கனவே நிலம், வணிக வளாகங்கள், ஹோட்டல்கள் அல்லது பெட்ரோல் பங்க் வைத்திருப்பவர்களுக்கும் ஒரு கூடுதல் வருமானத்தை வழங்க வல்லது. மின்சார வாகன சார்ஜிங் நிலையம் அமைக்க இடத்தின் மதிப்பு, சார்ஜர்களின் எண்ணிக்கை மற்றும் வகையை பொறுத்து சில லட்சங்கள் முதல் 1 கோடி ரூபாய் வரை முதலீடு தேவைப்படலாம். இதில் சார்ஜிங் உபகரணங்கள் வாங்குவது, அவற்றை நிறுவுவது மற்றும் தேவையான உரிமைகளை பெறுவது போன்ற செலவுகளும் அடங்கும். மேலும் வருமானத்தை பொறுத்தவரை பல வழிகளில் ஈட்ட முடியும். நேரடி சார்ஜிங் கட்டணம் மூலமாக வாகனங்களுக்கு சார்ஜ் செய்வதன் மூலம் கிடைக்கிறது. அடுத்ததாக சார்ஜிங் நிலையத்தில் விளம்பர பதாகைகள் வைப்பதன் மூலம் வருமானம் ஈட்டலாம். கூடுதலாக சார்ஜிங் நிலையத்தில் சிறிய உணவகம், காஃபி ஷாப் அல்லது சில்லறை விற்பனை கடைகள் அமைப்பதன் மூலம் கூடுதல் வருமானம் கிடைக்கிறது. இந்த வழிகளில் ஒரு சார்ஜிங் நிலையத்திலிருந்து சராசரியாக மாதம் 80,000 முதல் 1,50,000 வரை வருமானம் ஈட்ட முடியும் என வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர்.